தமிழ் சினிமா அதல பாதாளத்துக்கு போயிருக்கு அப்படின்றது தான் வந்து தெரியுது. ஏன்னு கேட்டிங்கன்னா, நூற்றி எழுபத்தஞ்சு திரைப்படம் வந்து இந்த ஆகஸ்ட் முப்பத்தொன்று வரைக்கும் ரிலீஸ் ஆயிருக்கு. எட்டு படம் தான் வந்து வெற்றி பெற்றிருக்கிறது. நூற்றி எழுபத்தஞ்சு படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பல படங்கள்ல ஒரு விளம்பரம் கூட கிடையாது. அந்த தயாரிப்பாளர்கள் யாரு, எங்கிருந்து வராங்க? பணம் இருந்தால் போதும், ரூம் போட்டுட்டு புது புது கதாநாயகிகளை கூட தேர்வுன்னு சொல்லி அப்போது அந்த மாதிரி வேலையெல்லாம் வந்து நடக்குதா அப்படின்றது வந்து பெரிய சந்தேகமாக இருக்குது. பழைய தயாரிப்பாளர்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா யாருமே இப்போ படம் எடுக்கிறதில்ல. எல்லாமே புது புதுசாக அஞ்சு கோடி, நாலு கோடி, பத்து கோடிக்குள்ளே வந்து அங்கங்கே பணம் சேர்த்து இந்த கலை மேலே அதிக ஆர்வம் இருக்கான்னு பார்த்தா கண்டிப்பாக இல்லை, வேற எதுலேயோ தான் ஆர்வம் இருக்குது அப்படின்றது தான் இதில் தெரியுது. தயாரிப்பாளர்களுக்கும் எதனா ஒரு கட்டுப்பாடு இருக்கணும். நீ எங்கேருந்து வர, நீ யார், நீ போடுற பணம் எங்கேருந்து வருது, இந்த தயாரிப்பாளர் சங்கத்தில் வந்து ஒரு முடிவு எடுக்கணும்.